காரைக்குடி கிட்னி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மற்றும் ஸ்ரீனிவாசா கிளினிக்கல் பார்மசி இணைந்து இலவச எலும்பு மற்றும் பொது மருத்துவ முகாம் நடத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள ஆவினிப்பட்டியில் காரைக்குடி கிட்னி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மற்றும் ஆவினிப்பட்டி ஸ்ரீனிவாசா கிளினிக்கல் பார்மசி இணைந்து மாபெரும் இலவச எலும்பு மற்றும் பொது மருத்துவ முகாம் நடத்தினர். முகாமில் டாக்டர்கள் பிரேம்குமார், பிரவீன்குமார், கனகவேல் ஆகியோர் மூட்டுவலி சிகிச்சை, தண்டுவட பாதிப்பு சிகிச்சை, தசை பாதிப்பு, தோள்பட்டை வலி, குழந்தைகளின் எலும்பு பிரச்சினைகளுக்கான சிகிச்சைகள், கைகால் குதிகால் வலி, விளையாட்டு காயங்கள், சளி காய்ச்சல், இருமல், வாந்தி, மயக்கம், உடல் சோர்வு, தலைவலி, கைகால் வீக்கம், சிறுநீரகம் மற்றும் கல்லடைப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் அனைத்திற்குமான மருத்துவ ஆலோசனைகள் வழங்கி மாத்திரைகளை இலவசமாக வழங்கினர். முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை காரைக்குடி கிட்னி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மற்றும் ஆவினிப்பட்டி ஸ்ரீனிவாசா கிளினிக்கல் பார்மசி நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். காரைக்குடி கிட்னி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மற்றும் ஸ்ரீனிவாசா கிளினிக்கல் பார்மசி இணைந்து இலவச எலும்பு மற்றும் பொது மருத்துவ முகாம் நடத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள ஆவினிப்பட்டியில் காரைக்குடி கிட்னி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மற்றும் ஆவினிப்பட்டி ஸ்ரீனிவாசா கிளினிக்கல் பார்மசி இணைந்து மாபெரும் இலவச எலும்பு மற்றும் பொது மருத்துவ முகாம் நடத்தினர். முகாமில் டாக்டர்கள் பிரேம்குமார், பிரவீன்குமார், கனகவேல் ஆகியோர் மூட்டுவலி சிகிச்சை, தண்டுவட பாதிப்பு சிகிச்சை, தசை பாதிப்பு, தோள்பட்டை வலி, குழந்தைகளின் எலும்பு பிரச்சினைகளுக்கான சிகிச்சைகள், கைகால் குதிகால் வலி, விளையாட்டு காயங்கள், சளி காய்ச்சல், இருமல், வாந்தி, மயக்கம், உடல் சோர்வு, தலைவலி, கைகால் வீக்கம், சிறுநீரகம் மற்றும் கல்லடைப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் அனைத்திற்குமான மருத்துவ ஆலோசனைகள் வழங்கி மாத்திரைகளை இலவசமாக வழங்கினர். முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை காரைக்குடி கிட்னி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மற்றும் ஆவினிப்பட்டி ஸ்ரீனிவாசா கிளினிக்கல் பார்மசி நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். காரைக்குடி கிட்னி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மற்றும் ஸ்ரீனிவாசா கிளினிக்கல் பார்மசி இணைந்து இலவச எலும்பு மற்றும் பொது மருத்துவ முகாம் நடத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள ஆவினிப்பட்டியில் காரைக்குடி கிட்னி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மற்றும் ஆவினிப்பட்டி ஸ்ரீனிவாசா கிளினிக்கல் பார்மசி இணைந்து மாபெரும் இலவச எலும்பு மற்றும் பொது மருத்துவ முகாம் நடத்தினர். முகாமில் டாக்டர்கள் பிரேம்குமார், பிரவீன்குமார், கனகவேல் ஆகியோர் மூட்டுவலி சிகிச்சை, தண்டுவட பாதிப்பு சிகிச்சை, தசை பாதிப்பு, தோள்பட்டை வலி, குழந்தைகளின் எலும்பு பிரச்சினைகளுக்கான சிகிச்சைகள், கைகால் குதிகால் வலி, விளையாட்டு காயங்கள், சளி காய்ச்சல், இருமல், வாந்தி, மயக்கம், உடல் சோர்வு, தலைவலி, கைகால் வீக்கம், சிறுநீரகம் மற்றும் கல்லடைப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் அனைத்திற்குமான மருத்துவ ஆலோசனைகள் வழங்கி மாத்திரைகளை இலவசமாக வழங்கினர். முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை காரைக்குடி கிட்னி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மற்றும் ஆவினிப்பட்டி ஸ்ரீனிவாசா கிளினிக்கல் பார்மசி நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.